இன்று திருப்பாவை இருபத்தி இரண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் கண்ணபிரானை சுற்றி இருக்கக்கூடிய தேவர்கள் அவனுடைய அருளுக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அவனுக்கு எதிராக இருக்கக்கூடிய போர் செய்ய வேண்டும் என்ற எண்ணமுடைய அனைவரும் அவன் அருகே நின்று கட்டிலின் கீழ் நின்று கொண்டு, நீ எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும், உன்னுடைய கடைக்கண் பார்வை எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றார்கள். நாங்களும் உன்னுடைய அருளை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம், நீ எமக்கு அருள் தர வேண்டும் கண்ணனே. அதாவது சூரியனும் சந்திரனும் எழுந்ததைப் போல எங்களுக்கு நீ ஒளி தந்து அருள் செய்ய வேண்டும். உனது அந்த சுற்றி இருக்கக்கூடிய வண்டினங்கள் மலர்ந்து கொண்டு இருக்கின்றன. அந்த வண்டினங்கள் எவ்வாறு மலர்களில் இருக்கக்கூடிய தேனை உறிஞ்சுகின்றனவோ அதை போல எமக்கு நீயும் அருள் அருள் செய்ய வேண்டும். அதாவது இந்த ஆயர்கள் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் களைய வேண்டும். தேவர்களுக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய அவன் நமக்கு அருள் செய்ய மாட்டானா என்று எண்ணவில்லை. மாறாக உன்னுடைய அடியவர்கள் போல் உன்னுடைய எதிரிகள் உன்னுடைய கட்டிலின் கீழ் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் உமது அன்பர்கள் தானே. உமது அன்பர்களுக்கு உன்னுடையது கடைக்கண் பார்வை கிடைத்தாலே போதும். அதாவது இறை அருள் முழுமையாக என்பது அவனுடைய கடைக்கண் பார்வை கிடைத்தாலே போதும், நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கிவிடும். அத்தனை பாவங்களும் நம்மை விட்டு நீங்குவதற்கு இங்கு இறைவனை நாடி சரணடை வேண்டும். அந்த சரணாகதி என்பதை இங்கு ஆண்டாள் நாச்சியார் கூறுகின்றார். அதாவது நமக்கு என்பது எதுவும் வேண்டாம், இறைவனை அனைத்தும் என்று அனைத்திலும் இறைவனை காணக்கூடிய நமக்கு இந்த பிறவியில் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தூசி போல ஆகும் என்று ஆண்டாள் நாச்சியார் கூறுகின்றார். இரண்டாவது திரு திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடல். இந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபிரானே, நீ இந்திரன் தேவர்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்யக்கூடியவன். திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடிய உன்னை சுற்றி அந்த நகரில் குளங்கள் குளங்களில் வண்டினங்கள் சுற்றுகின்றன. அந்த வண்டினங்கள் தேனை உறிஞ்சுவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றன. அந்த வண்டினங்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த தேன் என்பது உன்னுடைய அருளாக இருக்க வேண்டும். அதாவது தேவர்கள் பிரம்மா விஷ்ணு போன்ற அனைவருக்கும் அருள் செய்தவன். அந்த வண்டினங்கள் என்பது இங்கு அனைத்து தேவர்களுக்கும் பொருந்துவதாக உள்ளது. உன்னை சுற்றி வரக்கூடிய தேவர்கள் அனைவருக்கும் நீ அருள் செய்யக்கூடியவன். அத்தகைய அருள் தன்மை கொண்ட எங்களுக்கு நீயும் அருள் செய்வாயாக. இறை தேவர்களுக்கே அருள் செய்யக்கூடிய நீ எங்களுக்கு அருள் செய்ய மாட்டாயா? நிச்சயமாக அன்பர்களுக்கு இளையவன் நீ. தேவர்கள் உலகத்தில் இருந்து உன்னை பார்ப்பதற்காக இங்கு வந்துள்ள தேவர்களுக்கு அருள் செய்யும் நீ. நாங்கள் இந்த கலியுகத்தில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சாதாரண மானிடர்கள் தானே. அந்த மானிடர்களாகிய எங்களுக்கு நீயும் அருள் தர வேண்டும். இந்த உலகத்தில் நாங்கள் செய்த பாவங்கள் எங்களை போக்க வேண்டும். எவ்வாறு ஒரு மலர்ந்திருக்கக்கூடிய தாமரை மலர் போல நீ குளிர்ச்சி பொருந்தி இருக்கின்றாயோ அதே போல எங்களுடைய வாழ்வும் குளிர்ச்சி பொருந்தியதாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை குளிர்ச்சி பொருந்தியதாக இருக்க நீ எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். நன்றி.